சமைக்கலாம் சொல்லுங்க, ஒரு நாள் போடலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து இங்கே வச்சுட்டு சமைச்சிட்டு.
வாங்க.
ஆமாம், பசின்னு சொல்லவே கூடாது. எங்கள் மாமா சமைச்சு சாப்பிட்டேன்னா டாடி.
ஒன்று பிரியாணி, இல்லை பிரிஞ்சி.
ஆ ஆ ஏ வெஜிடபிள் பிரியாணி.
இல்லை, ஒன்று பிரியாணி, இல்லை மீன்.
ம் ம் தயிர் சாதம், தயிர் சாதம் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான சாப்பாடு தயிர் சாதம் தானே.
ஆ ரோடு ஏ எனக்கு புரியல, என்ன போட்டிருக்காரு?
ம்
ரோடு இருக்கா அந்த ப பார்த்தேன்.
வாங்க மகிக்குட்டி, மாலை வணக்கம்.
ஓ அப்படியா?
இல்லை தம்பி, இல்லை வராது. இப்போதைக்கு கிளியராக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக உட்காந்துக்கணும். ஆமாம்.
பி ஹரி அல்லா மொகமாத் என்ன போட்டிருக்கீங்க?
ஹாய் மகிக்குட்டி, மாலை வணக்கம். பிரதர், எப்படி இருக்கீங்க?
எனக்கு புரியல மொகமாத்.
புரியலாம் மறுக்க மறுக்க போட சொல்லு புரியுற வரைக்கும்.
ஆமாம், புரிகிற மாதிரி போடுங்க.
செம்மையாக இருக்குல்ல view?
Thank you thank you class thank you. சரி, பின்னாடி திரும்பி பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்க வியூ சூப்பராக இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆமாம், எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, சூரியன் போய் இந்த பக்கம் சூரியன் போன அடுத்த செகண்ட் இந்த பக்கம் நிலா வந்துருச்சு. இங்கே பாரு டாடி நிலாவை.
ம்
இப்போதான் சூரியன் அந்த பக்கம் இறங்குச்சு டாடி, அதுக்குள்ள இந்த பக்கம் நிலா வந்துருச்சு. இங்க பாருங்க, கிராமத்துல ஏதோ பஸ் எல்லாம் போகும்ல, அது போயிடு பாருங்க. பஸ் தெரியுதுல்ல, அந்த பக்கம் பஸ் போகுது, நாங்கள் இந்த பக்கம் போகிறோம். சூப்பரா இருக்குல்ல டாடி? மியூட் போட்டுக்கோ.
ம்.
ம்.
வந்து
லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க சார்.
இங்கேயும் தான் நிலா தெரியும். அங்கேயும் நல்லா தெரியுதா?
வாங்க சுதா கருப்பசாமி, எப்படி இருக்கீங்க? மாடு கத்துற சத்தம் கேட்குதா?
நடிமா மியூட் போட்டுக்கோ, மியூட் போடு.
ம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. மாடு கத்துற சத்தம் கேட்குதா? பாருங்க பாருங்க.
என்ன வளர்ப்புல.
ம். மாடு கத்துறதா? அதான் அங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? மேய்கிறதா?